அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உளுந்து கஞ்சி செய்கிறது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நான் இந்த சின்ன கரண்டியால் அரைக்கரண்டி மாவு எடுத்திருக்கேன். இந்த அரைக்கரண்டி மாவு வந்து ஒரு ஆளுக்கு போதும். இதில் வந்து இந்த மாவில் என்னெல்லாம் கலந்துருக்கோம் அப்படின்னா கருப்பு உளுந்து, அதாவது ஒரு கிலோ கருப்பு உளுந்து, ஒரு கிலோ கருப்பு உளுந்துக்கு பார்த்திங்கன்னா நூறு கிராம் கருப்பு எள், பத்து கிராம் அளவு ஏலக்காய், இருபது கிராம் அளவு சுக்கு. இந்த சுக்கை வந்து தோல் நீக்கிட்டு சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நூறு கிராம் அளவு பச்சரிசி. இதை நூறு கிராம் போட்டுக்கலாம் அல்லது இரநூறு கிராம் வேணாலும் போட்டுக்கலாம். இது எல்லாத்தையுமே நல்லா ஒரு கடாயில் வச்சு வதக்கிட்டு அதுக்கப்புறம் அரைச்சி நீங்கள் எப்போ உங்களுக்கு கஞ்சி தேவையோ அப்போ சாப்பிட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா அந்த அரைக்கரண்டி மாவுக்கு நான் ஒன்றரை டம்ளர் அளவு தண்ணி ஊற்றி தேவையான அளவு உப்பு போட்டு காய்ச்சிட்ருக்கேன். நல்லா மாவு நிறம் மாறி நல்லா கொதித்து மாவு வெந்ததுக்கு பிறகு நாட்டு சர்க்கரை அல்லது வெல்லம் சேர்த்து இறக்க வேண்டியதுதான். என்கிட்ட வந்து நாட்டு சர்க்கரை இப்போ இல்லாதனால நான் ஜீனி தான் ஆட் பண்ணிக்கிறேன். ஆனால் மேக்ஸிமம் சர்க்கரை அல்லது வெல்லம் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. நன்றி.